பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம், பவானி வட்டம், ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ கதிலி, செவ்வாழை, இலக்கி போன்ற நிறையா வாழைகள் வந்து நடவு பண்ணுறாங்க. இந்த வாழைகளுக்கெல்லாம் மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய கலர் தோற்றம். அந்த செவ்வாழை அப்படின்னா சிகப்பு கலரில் இருந்தால் தான் அதை வந்து விற்பனைக்கு ஸ்பீடாக எடுத்துக்குவாங்க. கதிலி நல்லா க்ரீன் கலரில் இருக்கணும், புள்ளி இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து பாம்பே வெட்டுக்கு எடுத்துட்டு போகிறாங்க. அப்படி வரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு வேலையை செய்யணும். அந்த வேலை என்ன அப்படின்னா, நிறையா பேர் வந்து வாழைக்கு சருகை வந்து வச்சு சூரிய வெளிச்சத்தை டைரெக்டாக அந்த வாழைப்பழத்து மேலே விழுகாமல் மடக்கி விட்டுருவாங்க. அப்படி விட்டும்போது என்ன ஆகுன்னா அந்த இடம் குளுமையாக இருக்கிறதுனால நல்ல கலர் கிடைக்கும். பூச்சி புழுக்கள் வந்து எதுவும் தாக்காமல் இருக்கிறதுனால அது தோற்றம் வந்து அழகாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த சருகை வச்சு விடுறாங்க. இதனுடைய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ சருகு வைக்கும்போது அதனுடைய வேலையாட்கள் கூலி அதிகமாகுது, வேலையாட்கள் கிடைக்கிறது இல்லை. ஒன்று, சருகு வைக்கும்போது அளவுக்கு அதிகமான காற்று அடிச்சுன்னா அந்த சருகு வந்து ஒதுங்கிடுது. சூரிய வெளிச்சம் நேராக பழத்து மேலே படுறதுனால வெம்பி போகுது. ரெண்டு. மூணாவது பாயிண்ட் வந்து செலவு அதிகம். 10லேருந்து 12 ரூபா வரலும் சருகு வைக்கிறதுக்கு கேட்குறாங்க. இந்த மூணு விஷயங்கள்னால விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு ஆல்ட்ரா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பனானா பஞ்ச் கவர், இந்த கவரை வந்து கொடுக்குறோம். இந்த கவர் வந்து 10 ரூபா, 9 ரூபா, 12 ரூபா. நீங்கள் விவசாயிகள் கேட்கலாம், இதுவும் 10 ரூபா 12 ரூபா சொல்கிறீங்க, சருகும் 10 ரூபா 12 ரூபா தான் வருது, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கலாம். இதை வந்து நீங்கள் 3லேருந்து 4 டைம் வரலும் இந்த கவரை அழகாக எடுத்து வச்சு பயன்படுத்திக்கலாம். அப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 ரூபா 4 ரூபா தான் ஒரு டைமுக்கு வரும். ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இது வந்து யூவி ட்ரீட்டட், அதாவது புற ஊதா கதிர்களை உள் வாங்காது. மேலே இருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை அப்படி பட்டு மறுபடியும் திருப்பி அனுப்பிச்சிடும். அதை வந்து யூவி கோட்டிங் வந்து பண்ணியிருப்பாங்க. அல்ட்ரா வயலட் கோட்டிங் வந்து இந்த துணிகள் மேலே பண்ணி இருக்கிறதுனால டைரக்டாக சூரிய வெளிச்சம் வந்து உள்ள வராது, அந்த பழத்தை தாக்காது. அந்த பழம் ஒரு நல்ல சீதோசன நிலையில இருக்கிறதுனால என்ன ஆகும்னா இயல்பான வெயிட்டை விட ஒரு 10% வெயிட் வந்து அதிகரிக்க கூடும்.
இயல்பாக நம்மளுக்கு ஒரு 10 கிலோ வருது அப்படின்னா இந்த பனானா பஞ்ச் கவரை போட்டிங்கன்னா 1 கிலோ சேர்ந்து உறுதியாக வரும். 11 கிலோ எடை கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, சின்ன சின்ன பூச்சிகள் முட்டையிட்டு அடுத்து குருவிகள் சேதாரம் பண்ண அந்த தாக்கத்திலிருந்து இது வந்து விடுபட்டு நம்மளுக்கு நல்ல தோற்றத்தை கிடைக்கிறதுக்கு இந்த பனானா பஞ்ச் கவர் வந்து உதவியாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட், காற்று மூலியமா பரவக்கூடிய பூஞ்சான நோய்கள் வந்து உங்கள் பழத்தை தாக்கி சிகர் எண்ட் ராட் அப்படிங்கிற நுனிக்கருகள்லாம் வர ஆரம்பிக்கும். அதிலிருந்து விடுபட்டு உங்கள் பழத்தை நோயிலிருந்து பாதுகாக்கிறதுல இந்த பனானா பஞ்ச் கவர் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது வந்து தோற்றத்தில் மிக மிக அழகாக இருக்கிறதுனால நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போனாவே இந்த பழத்தை விரும்பி எடுப்பாங்க. ஏன்னா ஒரு சின்ன கீறல் இருக்காது, புள்ளி இருக்காது, நல்ல கலர் இருக்கும், நல்ல சைஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து இந்த பனானா பஞ்ச் கவர் வந்து கொடுக்கறதுனால அது வந்து உங்களுக்கு விரும்பி வாங்கிறதுக்கு ஆட்கள் நிறையா போட்டி போடுவாங்க. இதில் விவசாயிகள் மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் 2-3 விஷயங்கள் இருக்குது. இந்த பனானா பஞ்ச் கவர் வந்து நிறையா இடத்துல விற்கிறாங்க. அது வந்து வெர்ஜின் மெட்டீரியல் இல்லாமல் கலப்படமான மெட்டீரியலை போட்டு கலந்து நிறையா கொடுக்குறாங்க. அதை கட்டினீங்கனாலும் பிரச்சனைகள் வரும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, யூவி ட்ரீட் வந்து பண்ண மாட்டாங்க. இந்த யூவி கோட்டிங் பண்ணாதான் சூரிய வெளிச்சத்தில் இருந்து நம்ம பழத்தை இந்த பனானா பஞ்ச் கவர் வந்து பாதுகாக்கும். ஒருவேளை பண்ணவில்லை என்றால் நம்ம எப்பவும் போல் வெளியில் வாழை வச்ச மாதிரியே தான் வெளுத்து கருத்து போயிடும். அது விற்பனைக்கு உகந்ததாக இருக்காது. யூவி ட்ரீட் பண்ணதா அப்படின்னு கேட்டு வாங்குங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு சின்ன தெர்மாமீட்டர் மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு மேலே விரித்து விட்டுட்டு ஒரு இடத்துல அடியில் 1 மணி நேரம் சன்லைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அடித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரிய வெப்பம் வந்து இங்கே குறைஞ்சும் வெளிப்பக்கத்தில் வைக்கும்போது அதிகரிச்சும் இருந்ததுன்னா அது யூவி ட்ரீட் பண்ணது. இதை பண்ணாததாக இருந்தால் இப்படி விரித்து வச்சுட்டு இங்கேயும் ஒரே டெம்பரேச்சர், அதுக்கு அடியில் இப்படி வைக்கும்போது ஒரே டெம்பரேச்சர் இருந்தால் அது வந்து யூவி ட்ரீட் பண்ணதில்லை. இதுதான் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கக்கூடிய விஷயம். யூவி ட்ரீட் பண்ணதான் தயவு செய்து வாங்கி பண்ணுங்க. முன்ன வந்து நம்ம இந்த ரோல் வந்து கொடுத்துருந்தோம். இது வந்து 17 GSM இருந்துச்சு. யூவி ட்ரீட் பண்ணாதான் இருந்ததுனாலையும் டெம்பரேச்சர் அளவுக்கு அதிகமாக இருந்ததுனாலையும் உங்களுக்கு வந்து காய் வந்து வெம்ப ஆரம்பிச்சது, செவ்வாழை பச்சை விட்டு வர ஆரம்பிச்சுது. அதுக்காக கொஞ்ச நாள் ரொம்ப தேடி பிடித்து யூவி ட்ரீட் பண்ணது 21 GSM கணங்களை வந்து இன்னும் 4 GSM வந்து அதிகப்படுத்தியும் யூவி கோட்டிங் வந்து பண்ணதுனால உங்களுக்கு வந்து இதில் வந்து சிக்கல்கள் வராது.
அது மட்டும் இல்லாமல் இந்த ரப்பர் பேண்டையும் நம்ம கொடுக்குறோம். 3 இன்ச்சு ரப்பர் பேண்டு உங்களுக்கு சுலபமாக இதை போடுறதுக்காக இந்த எக்யூப்மெண்ட்டும் நம்ம தர்றோம். 3500 ரூபா. இதை வந்து நம்ம எப்படி கொடுத்துருக்குறோம் அப்படின்னா தனித்தனி பீஸாக நம்மளே தைச்சு கொடுத்துட்றோம். நீங்கள் ஒரு வாழைக்கு ஏற்ற மாதிரி இப்படி இதில் போட்டு இது போட்டு லாக் பண்ணிட்டா போதுமானது. அடியில் லாக் பண்ணுவாங்கிற அவசியம் இல்லை. வேணுனாலும் நீங்கள் பண்ணுறதுனாலையும் தவறு இல்லை. இந்த ஒயிட் கலர் பீஸ் வந்து எவ்வளவு தரோம் அப்படின்னா 10 ரூபாய். இந்த பிளாக் கலர் வந்து 12 ரூபா. இன்னும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இந்த ரெண்டுமே பரவாயில்லை. அதனால் தயவு செய்து 17 GSM நீங்கள் வாங்க வேண்டாம். யூவி ட்ரீட்டடா அப்படின்னு கேட்டு வாங்கினீங்க தான் இது வந்து உங்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். அப்படி எனக்கு தெரியல, குழப்பமாக இருக்குன்னா நீங்கள் சருகே கட்டிக்கிங்க. தயவு செய்து இதை போட்டிங்கன்னா கம்ப்ளைண்ட் வருது. இப்போ நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது. இது வந்து 10 ரூபா, இது வந்து 12 ரூபா. இது பிளாக் வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கிறது இல்லை, ஒயிட் கிடைக்குது. இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ரோலாக வர்றதுல ஒரு சிலது வந்து 20 GSM வருது, ஒரு சிலது வந்து 17 GSM தான் வருது. அதனால் நீங்கள் பார்த்து தெளிவாக வாங்குங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம வந்து அனுப்பி வைக்கிறோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. இதுவும் நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்கலாம், இதுக்கும் கட்டுறதுக்கு ஆள் வேணுமில்ல அப்படின்ட்டு. இதுக்கு கட்டுறதுக்கு வந்து ஒரு சின்ன மிஷினை வந்து நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம். அது வந்து 3500 ரூபா. நம்ம ஏறி அப்படின்னு கிளிக் பண்ணால் போதும். ஒரு ரப்பர் பேண்டு இந்த இதையும் வச்சுட்டு அதை அப்படியே மாட்டி விட்டுட்டு அப்படியே கிளிக் பண்ணால் கீழே இருந்தே அதை மாட்டிக்கலாம். ஆள் தேவையில்லை, ஒரே ஒரு ஆள் இருந்தால் போதும். அதனால் வந்து நீங்கள் யூவி ட்ரீட்டடான்னு பார்க்கணும். 20 GSM இருந்தால் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழையை நல்லா பாதுகாத்து நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நம்ம வந்து அனுப்பி வைக்கிறோம். ஒயிட்னா 10 ரூபா, பிளாக்னா 12 ரூபா. பிளாக் கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி முறைகளை விவசாயிகள் கையாண்டு ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம். நன்றி.